அங்க சக்கரத்தாழ்வார் ரொம்ப அற்புதமான சாநித்தியத்தோட காட்சி தருகிற ஒரு அற்புதமான சந்நிதி. அதைவிட முக்கியமாக உடையவர் என்கிற ராமானுஜர் அப்படியே எழுந்துருளி இருக்கிறத நாம கண்கூடாக தரிசித்து பிரமிக்க முடியும். அப்படியே நமக்கு எதிர்த்தாப்புல நகங்கள் எல்லாமே அப்படியே காட்சி தர நம்ம உடையவர் அப்படி உட்கார்ந்துட்டு இருப்பார். பார்க்கும்போதே சிரிப்பு வந்துடும் ராமானுஜரை தரிசிக்கும் போது. அந்த கோவிலுடைய கோபுரங்களே அவ்வளவு சக்தி வாய்ந்தவை, அவ்வளவு அமானுஷ்யம் நிறைந்தவை. அந்த கோபுரத்தை ஒரு 5 நிமிடம் பார்த்திருந்தாலே நம்ம பாவம் எல்லாமே விலகிடும். நிறைய பேர் அந்த காலத்துல சில குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவர்கள் கோவிலுக்குள்ளார போக முடியாது அப்படின்னு இந்த srirangam இல்லை, பல கோவில்கள்ல அது மாதிரிலாம் சொல்லப்படுவது உண்டு இல்லையா? ஆனால் வயதானவர்களும் கால்